பீர்க்கன்காயின் மருத்துவ குணங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பீர்க்கங்காய் வெள்ளரிக்காய் குடும்பத்தை சேர்ந்தது. உலகில் அமெரிக்கர்கள் தான் பீர்க்கன்காயை அதிகம் சாப்பிடுகிறார்கள். பீர்க்கங்காயை முற்றிய பிறகுதான் சமையலில் சேர்க்க வேண்டும். காயாக இருக்கும்போது சேர்த்தால் முதுகுவலி, பித்த கோளாறுகள், முடக்குவாதம் போன்றவை தோன்றும். சளி கோளாறுகளும் தோன்றும். அதனால்தான் மார்க்கெட்டுகளில் முற்றிய பீர்க்கன்காய்களை விற்பனை செய்யப்படுகின்றன. நூறு கிராம் பீர்க்கன் பீர்க்கில் புரதம் பாயிண்ட் ஃபைவ் சதவீதம் உள்ளது. கால்சியம் நாற்பது மில்லிகிராம், பாஸ்பரஸ் நாற்பது மில்லிகிராம், இரும்புச்சத்து ஒன்று புள்ளி ஆறு மில்லிகிராம், தயாமின் பாயிண்ட் ஜீரோ ஏழு மில்லிகிராம், நிக்கோட்டின் அமிலம் பாயிண்ட் இரண்டு மில்லிகிராம், வைட்டமின் ஐந்து மில்லிகிராமும் உள்ளன. நார்ச்சத்து, ஏபிசி வைட்டமின்கள், தாது உப்புக்கள் போன்றவை அளவுடன் அமைந்திருப்பதால் நீரிழிவு நோயாளிகள் பயமின்றி பீர்க்கங்காயை சேர்த்துக்கொள்ளலாம். இது சத்துணவாகவும் டானிக் மருந்து போலவும் செயல்பட்டு உடல் நலத்தை பாதுகாக்கும். நூறு கிராம் பீர்க்கன்காயில் கிடைக்கும் கலோரி பதினெட்டு. எனவே இது நீரிழிவு நோயாளிகளுக்கும் குண்டான மனிதர்களுக்கும் கெடுதல் செய்யாத காய்கறியாகவும் திகழ்கிறது. முற்றிய பீர்க்கனில் லூஃபின் என்னும் கசப்பு பொருள் இருக்கிறது. பீர்க்கனின் விதைகளில் ஒரு விதமான நறுமண எண்ணெய் இருக்கிறது. நார்ச்சத்தும் உடனடியாக இரத்தத்தால் கிரகித்துக் கொள்ளக்கூடிய மாவுச்சத்தும் பீர்க்கனில் உள்ள முக்கிய சிறப்பு அம்சங்களாகும். இதன் பொருட்டே பீர்க்கன் கொடியின் இலைகள், வேர், விதைகள் என அனைத்தும் மருத்துவ குணங்கள் நிரம்பியவையாய் திகழ்கின்றன. சொறி, சிரங்கு, நாள்பட்ட புண்கள் முதலியன குணமாக பீர்க்கன் கொடி இலைகளை அரைத்து குறிப்பிட்ட இடங்களில் வைத்து கட்டினால் இரண்டு மூன்று கட்டுகளிலேயே குணமாகிவிடும். பீர்க்கன் இலை இலையை சாறு பிழிந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். சிறிது நேரம் சூடுபடுத்தி அந்த இலைச்சாற்றை ஒரு தேக்கரண்டி வீதம் சாப்பிட்டால் நீரிழிவு நோய் கட்டுப்படும். சிறு குழந்தைகளின் கண் நோய் நீங்க இதே இலைச்சாற்றில் ஓரிரு சொட்டுக்கள் கண்ணில் விட்டால் போதும். ஆனால் அந்த இலைச்சாற்றை சூடுபடுத்தக்கூடாது. பீர்க்கன்காயின் விதைகளிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெய் தோல் நோய், தொழுநோய் முதலியவற்றுக்கு சக்தி வாய்ந்த மேல் பூச்சி எண்ணெயை திகழ்கிறது. இரத்த சோகை நோயாளிகள் இதன் வேரை காய்ச்ச வேண்டும். ஆறியதும் நீரை வடித்து அருந்த வேண்டும். இலைச்சாற்றை போலவே இதுவும் கசப்பாகத்தான் இருக்கும். ஆனால் சக்தி மிகுந்தது. இரத்த சோகை விரைந்து குணமாகும். கால் வீக்கமும் இதே கஷாயத்தால் குறையும். கண் பார்வை நன்றாய் தெரியும். நோய் எதிர்ப்பு சக்தியுடன் வாழவும் அடிக்கடி பீர்க்கன்காயை சமையலில் சேர்த்துக்கொள்ளலாம். காய்கறிகளுள் பச்சையாக சாப்பிடக்கூடாத காய்கறி இதுதான். கசப்பு சுவை அதிகமாக இருப்பதால் இதை சமைத்து தான் சாப்பிட வேண்டும்.